பீஷ்மர் கிருஷ்ணரிடம், நீங்கள் பாண்டவர்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது அவர்கள் தான் போரில் வெற்றி பெறுவார்கள் என்று வாழ்த்தி அனுப்பினார். பின்பு கிருஷ்ணரும் பாண்டவர்களும் துரோணரை சந்திப்பதற்காக சென்றனர். துரோணர் புன்சிரிப்புடன் அவர்களை வரவேற்றார். பாண்டவர்கள் தங்களுக்கு எல்லா கலைகளையும் கற்பித்த துரோணரை வணங்கி பணிந்து நின்றனர். துரோணர் பாண்டவர்களிடம், இந்த போரில் என்னுடைய எதிர்ப்பால் நீங்கள் தோல்வி அடையாமல் இருக்க ஒரு வழி கூறுகிறார். நான் போர்க்களத்தில் பல அரசர்களுக்கு நடுவே போர் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய மகன் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்று யாராவது நம்பத்தகுந்தவர் ஒருவரை கூற சொல்லுங்கள். அந்த செய்தியை கேட்டவுடனே நான் என் கையில் இருக்கும் வில்லை கீழே போட்டு விடுவேன். அதனால் எளிதில் என்னை வீழ்த்தி விடலாம். பீஷ்மரும் நானும் இறந்து விட்டால் கௌரவ கௌரவர்களை நீங்கள் எளிதில் தோற்கடிக்க முடியும். துரோணர் கூறியதை கேட்டவுடன் கிருஷ்ணரும் பாண்டவர்களும் ஆச்சரியமடைந்தனர். பிறகு கிருஷ்ணரும் பாண்டவர்களும் தேரை திருப்பிக் கொண்டு தங்கள் படைகள் இருந்த இடத்தை நோக்கி சென்றனர். இருபுறமும் படைத்தலைவர்கள் கடைசி முறையாக அணிவகுப்பை சரிபார்த்து கொண்டனர். படை வீரர்கள் அனைவரும் போருக்கு தயாராக இருந்தனர். போருக்காக குறித்த நல்ல நேரமும் நெருங்கிக் கொண்டிருந்தது. பாண்டவர்களும் கௌரவர்களும் போரில் வெற்றி பெறுவதற்காக அவர்கள் இஷ்ட தெய்வங்களை வணங்கிக் கொண்டனர்.